சஃபா மர்வா அது ஆதர் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளை இஸ்மாயிலுக்காக அங்கும் இங்கும் ஓடி தண்ணீர் தேடிய ஒரு விஷயம்தான். அவர்களாவது தண்ணீரை தேடி ஓடினார்கள், நாங்கள் தண்ணீரை தூக்கி கொண்டே ஓடுகின்றோமே அங்கும் இங்கும். இது என்ன விஷயம் இது? அப்ப எங்களை பொறுத்தவரை இது ஒரு வீண் காரியம் அல்லவா? அல்லாஹ் சொல்லுகின்றான், இது வீண் காரியம் அல்ல. வீணாக தெரிந்தாலும் இது தீன் காரியம். ஏன் நான் உங்களை எங்கே பார்த்தேன்? இங்கே இப்ராஹிமுடைய துணைவி ஹாஜரா அல்லவையா நான் இங்கு பார்க்கின்றேன், அவர்களை பார்க்கின்றேன் இங்கு நான். சில நேரங்களிலே நாம் செய்யும் தீனை விட அல்லாஹ்வுக்கு உவப்பானவர்கள் செய்யும் வீணே தீனாகி விடுகின்றது. நாம் செய்யும் தீனே வீணாகி விடுகின்றது சில நேரத்தில். நாம் செய்யும் தீன் வீண் என்று இவர் எப்படி சொல்லுகின்றார்? குர்ஆனே சொல்லுகின்றது, ஃபவைலுல் முஸல்லீன் அல்லஸீன ஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். அந்த தொழுகையும் எப்படி தொழுகவில்லையோ அப்படி தொழவில்லை என்று சொல்லும் பொழுது நரகம் வந்து சேர்ந்துருது. அந்த இடத்துல ஒவ்வொன்றையும் எப்படி செய்ய வேண்டும் என்று அப்படி தெரிஞ்சில்லவா செய்யும், வீணாக்கிடக்கூடாதுல்ல. ம்.